நம்ம நார்மலாக வீட்டில் சாப்பாடு பண்ணுற அரிசியில் இன்றைக்கி நம்ம thengai paal sadam பண்ண போகிறோம். குக்கரில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு தேங்காய் எண்ணெய். உங்களுக்கு நெய் தேவைப்பட்டால் நீங்கள் நெய் கூட ஊற்றிக்கோங்க. நெய்யோ தேங்காய் எண்ணெயோ அது வந்து உங்கள் விருப்பத்தை பொறுத்து. எண்ணெய் காஞ்சதுமே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு நாலு துண்டு பட்டை, ரெண்டு அன்னாச்சி பூ, அஞ்சு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். நம்ம வந்து ஸ்பைசஸ்க்கு வேறு எதுவுமே சேர்க்க மாட்டோம். அதனால நம்ம நார்மலாக போடுற பட்டை கிராம்பை விட இந்த ரைஸ்க்கு பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் வந்து அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து ஒன்றரை கிளாஸ்க்கு பாருங்கள் ரெண்டு கிராம்பு ரெண்டு ஏலக்காய் இந்த மாதிரி தான் போடுவோம். ஆனால் நம்ம இன்றைக்கி தேங்காய் பால் சாதத்துக்கு அஞ்சு அஞ்சு எடுத்து சேர்த்துருக்கேன் இல்லையா, அதனால் இந்த ஸ்பைசஸோட மணம் மட்டும்தான் இருக்கும், அதுக்காக தாளிப்பு மட்டும்தான் இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு வெங்காயம், மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் வதக்கிடலாம். வெங்காயம் வதக்கிறதும் பார்த்திங்கன்னா கருக விடக்கூடாது. அதே சமயம் வெங்காயத்தோட பச்சை வாடையும் இல்லாமல் லைட்டாக வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்ல கலர் மாறாமல் அதே சமயம் நல்லா ஒரு சாஃப்டாக வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். நல்லா இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ இதில் புதினாவும் மல்லித்தழையும் நம்ம கையில் ஒரு கையளவுக்கு போட்டுருவோம். ரெண்டு சேர்ந்துமே நமக்கு ஒரு கையளவுக்கு தான். அடுத்ததாக ஒரு நாலு பச்சை மிளகாய் நல்லா கீறிட்டு போட்டுக்கலாம். அது கூட ஒரே ஒரு தக்காளி நல்ல பெரிய சைஸில் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்கணும், ஏன்னா அது கரைஞ்சி போகாமல் இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அரிசி போட்டுடலாம். நான் வந்து நான் ஒன்றரை படி அரிசி ஊற வச்சு எடுத்திருக்கேன் அரை மணி நேரமாக. நம்ம நார்மலாக டெய்லி வீட்டில் சாப்பாடு பண்ணுவோம் இல்லையா, அந்த அரிசி தான். அரிசியை சேர்த்துட்டு கிளறி விட்டுருவோம். இந்த படியில் தான் ஒன்றரை படி அரிசி எடுத்தேன். இதில் தான் மூணு படி அளவுக்கு நம்ம வந்து தேங்காய் பால் சேர்த்துக்க போகிறோம். நம்ம நார்மலாக பிரியாணி செய்கிற மாதிரி இருந்துச்சு, நம்ம நார்மலாக பிரியாணி செய்கிறோம்னா தண்ணி வந்து ஒன்றுக்கு ஒன்று தான் நம்ம சேர்த்துக்குவோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பண்ணுற அரிசி பார்த்திங்கன்னா வீட்டு சாப்பாட்டு அரிசியாக, அதனால் ஒன்றரை எடுத்தால் மூணு இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். நான் வந்து இதில் இந்த பாத்திரத்தில் தேங்காய் பால் வந்து அளந்து எடுத்திருக்கேன். ஒரு அரை முடி தேங்காயை துருவி பால் எடுத்து அதில் தண்ணியும் சேர்த்துட்டு அப்படியே வச்சுருக்கேன். ரொம்ப கெட்டியாலாம் சேர்க்க வேண்டாம். ரொம்ப கெட்டியாக சேர்த்தாலும் ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். அதனால தேங்காய் பால் வந்து இதில் ஒன்று எடுக்கிறீங்கன்னா இது கூட இன்னொரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க, நான் அளவுக்காக தான் சொன்னேன் கடைசியில் சொன்னது. ஒன்றரை படி அரிசிக்கு மூணு படி அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். லைட்டாக கொதிக்கட்டும். உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு உப்பு போட்டுருவோம். கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டுக்கலாம்.
பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. பச்சை கலரு, சிகப்பு கலரு, ப்ரௌன் கலரு, வெள்ளை கலரு, இதெல்லாம் பார்க்குறப்ப பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. லைட்டாக கொதிக்கட்டும். அதே போல் இந்த தக்காளி வந்து கரையாமல் இருக்கணும். அப்போ தான் ரைஸோட கலர் மாறும். தக்காளி வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம். நான் வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கட்டுமே அப்படின்றக்காக தக்காளி சேர்த்துருக்கேன். நீங்கள் சேர்க்கணும், அது வந்து உங்கள் விருப்பம். கொதிக்கட்டும். அதான் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா. இந்த டைமில் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு சரி பார்த்துட்டு அதுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டுக்கோங்க. ஏன்னா கல் உப்பு போடுறதுனால கொஞ்சம் கரைஞ்சதுக்கப்புறம் உப்பு சரி பத்துமா பத்தாதா அப்படின்றது கன்ஃபியூஸ் ஆச்சுன்னா ம் சூப்பர், உப்பு கரெக்டாக இருக்குது. இந்த டைமில் நம்ம வந்து மூடி போட்டுக்கலாம். ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உதிரி உதிரியாக அருமையாக இருக்குது. நம்ம ரைஸ் நம்ம சாப்பாட்டு அரிசி மாதிரியே இல்லை, அதுவுமே பிரியாணி அரிசி மாதிரி நம்ம சீரக சம்பா மாதிரியே நல்லா உதிரி உதிரியாக பொடி பொடியாக இருக்கிறதுனால பார்க்குறதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், சூப்பராக ரெடி. அவ்வளவுதான். சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் நல்லா உதிரி உதிரியாக பாருங்கள். நல்லா thengai paal sadam அப்படியே வீடே கமகமன்னு மணக்குது. அதுக்கு ஒரு சிக்கன் கிரேவி செஞ்சுருக்கேன். அதை விட சூப்பர் சைடிஷ் இது. சிக்கன் கிரேவியும் தேங்காய் பால் ரைஸும் பார்த்தீங்கன்னா ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்றப்போ டேஸ்ட்டுக்கு அடிச்சிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். நீங்களும் இதே போல் thengai paal sadam செஞ்சுட்டு இந்த மாதிரி சிக்கன் கறி நம்ம நிறைய சே நம்ம சேனலில் நிறைய போட்டிருப்போம், ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் கேட்டால் போல் நார்மலாக நம்ம வீட்டில் செய்கிற சாப்பாட்டு அரிசியில் செஞ்சாச்சு. தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக டெய்லியும் சாப்பாட்டுக்கு எப்படி தண்ணி ஊற்றுவோமோ அந்த அளவு ஊற்றிக்கிட்டால் போதும். அதுக்கு பதில் நம்ம தேங்காய் பால் சேர்க்குறோம், அவ்வளோதான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.